மத்திய பட்ஜெட் குறித்து தமிழ்நாடு மருந்து வணிக சங்க மக்கள் தொடர்பு பிரிவு மாநில தலைவர் மற்றும் நுரையீரல் சிறப்பு மருத்துவ பேராசிரியர் பிரேம் ஆனந்த் ஆகியோர் Malai Murasu தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டிகளை தற்போது பார்க்கலாம்.
மத்திய பட்ஜெட்டை முழுமையாக வரவேற்கின்றோம். குறிப்பாக முப்பத்தி ஆறு வகையான உயிர்காக்கும் மருந்துகளுக்கு உற்பத்தி வரியிலே விலக்கு அளித்துள்ளதற்கும், அனை அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை அளிப்பதற்கு போதியான இதுவரை போதுமான வசதிகளோ அல்லது உயிர்காக்கும் மருந்துகளோ போதிய அளவிலே இல்லாத சூழ்நிலையிலே தனியார் மருத்துவமனைகளிலும் தனியார் மருந்தகங்களிலும் நோயாளிகள் மருந்துகள் வாங்கி உட்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உள்ளது. மருந்துக்கு வரி என்பது நோய்க்கு வரி விதிக்கக்கூடிய செயலாகும். வரும் காலங்களிலே உயிர்காக்கும் அனைத்து மருந்துகளுக்கும் வரி விதிப்பிலிருந்து முழுமையாக விலக்களிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
பட்ஜெட்டில் வந்து கேன்சருக்காக வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையும் hospital, cancer dedicated treatment hospitals வருதுங்கிற ஒரு நியூஸ் வந்திருக்கு. இது கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அளவில் வந்து வரவேற்கத்தக்க விஷயம். என்ன பார்த்தீங்கன்னா நான் கம்யூனிகபிள் டிசீசஸ், கம்யூனிகபிள் டிசீஸ்னா வந்து தொற்று நோய்கள், நான் கம்யூனிகபிள் டிசீஸில் வந்து ப்ரிவென்டிவ் டிசீசஸ் எல்லாமே நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணோம்னா, இப்போ ஹார்ட் டிசீஸை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, சுகரை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கெல்லாம் டிசீசஸ் இருக்குது, ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது, ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது, ஸ்க்ரீனிங் மெத்தட்ஸ் இருக்குது. பட் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனிங் மெத்தட்ஸ் இருந்தாலும் அது ஒவ்வொன்றும் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அதுக்கு டெடிக்கேட்டட் ஹாஸ்பிட்டல் வருதுங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இந்தியாவில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து பார்த்தோம்னா வந்து பதினாலு லட்சம் பேர்த்துக்கு வந்து கேன்சர் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆஸ் பர் டேட்டா. தமிழ்நாட்டில் வந்து டுவெண்ட்டி த்ரீல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் பேர்த்துக்கு கேன்சர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கேன்சர்ஸில் மெயினாக வந்து ஜென்ஸில் மேலில் பார்த்தோம்னா லங் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய் வந்து லீடிங்கில் இருக்குது. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் ரொம்ப லீடிங்கில் இருக்குது. இதுதான் நம்பர் ஒன். குழந்தைகளுக்கு வந்து லியூகீமியா, பிளட் கேன்சர்னு சொல்லுவோம்ல, அது ரொம்ப லீடிங்கில் இருக்குது. ஸோ கேன்சர் வந்து நாளுக்கு நாள் வந்து எல்லா விதத்திலையும் எல்லா வயதினரையும் தாக்கிட்டு தான் இருக்குது. ஸோ ஒரு கேன்சர் டெடிக்கேட்டட் ஹாஸ்பிட்டல் வரப்போகுது, ஸோ ஸ்க்ரீனிங் மெத்தட்ஸ் வரப்போகுது. It will be a big move. It will definitely improve the screening protocol. So.